நல்ல உள்ளங்களும் கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலிகளாக தான் இருப்பீங்க, பாக்கியசாலிகளாக தான் இருப்பீங்க. கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் எங்கேயாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துரும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் உங்களுடைய ஆதரவு அதிகமாகிட்டே இருக்குது. எல்லா கண்ட்ரியில் இருந்தும் எல்லா நாடுகளிலும் இருந்தும் நல்ல ஆதரவு கிடைச்சிட்டு இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட 10 லட்சம் சந்தாதாரர்களை நம்ம நெருங்க போகிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட அதாவது சில ராசிக்காரர்கள், அதாவது 6 ராசிக்காரர்களுக்கு 30 வருடத்துக்கு பிறகு வரக்கூடிய சனி பகவானால் அவர்களுக்கு அபரிவிதமான மாற்றங்கள், அதாவது லட்சாதிபதியாக வாழ்வதற்கான அமைப்புகளும் யோகங்களும் இந்த வாட்டி நிச்சயமா நிகழ இருக்கு. அந்த அதிர்ஷ்டக்கார ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ராஜ யோகத்தை எந்தெந்த ராசிக்காரங்க பெற போகிறார்கள், எந்த நேரத்தில் இதெல்லாம் நடக்க இருக்கு, இதற்கு நம்ம எப்படி தயாராகப்படும் அப்படின்ற எல்லா எல்லா விஷயத்தையுமே இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த நேரலையை முழுமையாக யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவர்கள் எல்லோருக்கும் இறைவனின் அருள் முழுமையாக கிடைச்சு அந்த நல்ல அமைப்பை நீங்க பெற்று விடுவீர்கள் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்க வாழ்க்கைக்கான அந்த வழிமுறைகளை தெரிஞ்சு வாழ்க்கையில முன்னேறி போயிருங்க. சரிங்களா? இப்போ 6 ராசிக்காரர்கள் எப்பங்க அப்படின்னு முதல்ல இந்த இருக்கிற விஷயத்தை நான் சொல்லிடுறேன். எப்பன்னா 2025ல, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 2025ல மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி 7.5, நல்லா புரிஞ்சுக்கோங்க, 7.5 சனி நடக்கும் பார்த்தீங்களா மார்ச் மாதம் 2025ல. இந்த 2025ல வரக்கூடிய சனி பெயர்ச்சி 6 ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். எப்பவுமே சனி பெயர்ச்சி அப்படின்னா 6 ராசிக்கு நல்லது நடக்கும், 6 ராசிக்கு கெடு பலன்கள் இருக்கும். இதுதான் எப்பவுமே நடக்கும். சரிங்களா? எப்பவுமே சனி பெயர்ச்சின்னா இந்த மாதிரி முறைகள் தான் வரும். அப்படி இந்த 2025ல வரக்கூடிய சனி பெயர்ச்சி குறிப்பிட்ட 6 ராசிக்காரர்களுக்கு கடந்த 30 வருடங்களாக உங்க வாழ்க்கையில பட்ட பல கஷ்டங்களுக்கான தீர்வுகள் கிடைக்க போகுது, முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது, பொருளாதார ரீதியாக பலவிதமான மாற்றங்கள் நிகழ இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத இப்ப நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போறோம். இதை தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமா அந்த அமைப்பு உங்களுக்கு பல நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நான் நம்புறேன். சரிங்களா? இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிஷபம். ஐயா, அந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 2025ல மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி, சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வராரு. சரிங்களா? சனி பகவான் 11வது இடத்துக்கு வராரு. 11வது இடம் அப்படின்னாவே அது லாபஸ்தானம் தான். லாபஸ்தானத்துல வந்து அமர்றாரு. அதனாலதான் இந்த ராஜ யோகத்தை பெறக்கூடிய 6 ராசியில அற்புதமான ராசிக்காரங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க தான். ஐயா, இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் சொல்றேன், இது வரைக்கும் பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், கஷ்டங்கள் இருந்திருக்கலாம், ஏன் கடன் பிரச்சனை கூட தற்போது உருவாகி இருக்கலாம். ஆனா அவை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த வாட்டி உருவாக இருக்கு இந்த 2025ல. ஏன்னா இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கு, 2025 ஆரம்பமாயிரும். மார்ச் மாதத்திற்கு அடுத்த ஒரு 2 மாதம் இருக்கு. ஆக மொத்தம் இடைப்பட்ட இந்த 3 மாதத்தில் நிகழக்கூடிய இந்த அமைப்பிற்கு நீங்க தயாராகுங்க முதல்ல. சரிங்களா? என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த ரிஷபராசியில பிறந்தவர்கள் முதல்ல நீங்க பண்ணக்கூடிய விஷயம், இதுவரை உங்க மனதில் இருந்த அனைத்து மன அழுத்தங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியில இந்த 11வது இடத்துல சனி பகவான் அமைந்து இந்த லாபஸ்தானத்துல உங்களுக்கு பல நல்லதை பண்ண இருக்காரு. அதை இரு கரம் கூப்பி வரவேற்க தயாரா இருங்க. ஏன்னா நீங்க ரெடியானாதான் எந்த நல்லதையுமே உங்க லைஃப்குள்ள கொண்டு வர முடியும். நீங்க கவலையில, சோகத்துல, மன அழுத்தத்துல நீங்க இப்படி உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா எந்த நல்லதையும் உங்க வாழ்க்கையில கொண்டு வர முடியாது. சரிங்களா? கதவுகளை திறந்தால்தான் அந்த நல்லது உங்க வாழ்க்கைக்குள்ளேயே வரும். சரிங்களா? அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியில 11வது இடத்திற்கு சனி பகவான் வருவது லாபஸ்தானத்துல வந்து நிக்கிறாரு. இதனாலதான் இனிமே உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமே படிப்படியாக இனிமேதான் உயருமே. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அடுத்த ஒரு 3 மாதம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஒரு 3 மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக மிக முக்கியமான மாதங்கள். ஏன்னா இந்த 3 மாதம், அதாவது டிசம்பர் 2025, ஜனவரி 2025, பிப்ரவரி, இந்த 3 மாதமும் மனசை மன அழுத்தம் இல்லாம பார்த்துக்கோங்க. பாசிட்டிவா வச்சுக்கோங்க. என்ன பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான அந்த இடத்தை நீங்க சரியா அமைச்சுக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் விஷயத்திலையும் தலையிடாதீங்க. அடுத்த 3 மாசத்துக்கு நான் சொல்றதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா ரிஷபராசிக்காரருக்கு பல நல்லது 2025ல இந்த சனி பயிற்சியில நடக்கும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த சனிப்பெயர்ச்சி முதல் 3 வருடம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முதல் 3 வருடம் ராஜ யோகத்தை கொடுத்துரும். அந்த 3 வருஷத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? சனிப்பெயர்ச்சி ஆரம்பமாகி முதல் 3 வருடம் 2025, 2026, 2027, 2027 வரைக்குமே ரிஷபராசிக்காரர்கள் காட்டில் மழை பெய்யும். அந்த நேரத்தை நீங்க கரெக்டாக பயன்படுத்திக்கணும். இல்லாம அலட்சியமா விட்டுட்டீங்கன்னா இந்த நல்ல நேரத்திலையும் நீங்கள் நல்லதை அடையாம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகையால தான் சொல்றேன், இப்போ நீங்க பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, ரிஷபராசிக்காரர்கள் அடுத்த 3 மாதம் யாருடைய விஷயத்திலையும் தலையிடாதீங்க. யார் உங்கள்கிட்ட வந்து எந்த விஷயத்த சொன்னாலும் அதுல எந்த ஒரு தலையீடும் இல்லாம என்னன்னா என்னன்னு மட்டும் இருந்துக்கோங்க. அதே போல உங்களுடைய விஷயங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அடுத்த 3 மாசம் இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா 11வது இடத்துல சனி பகவான் அமரக்கூடிய இந்த லாபஸ்தானம் மூலமாக முழுமையான பலனை சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் பெறலாம். அடுத்த 3 மாதம் யாரிடமும் எந்த விஷயங்களையும் ஷேர் பண்ண வேண்டாம். உங்க வேலை தொடர்பா, தொழில் தொடர்பா, அடுத்து என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க, வீட்டில் என்னென்ன முடிவுகள் எடுத்திருக்கீங்க, தனிப்பட்ட வாழ்க்கையில் என்னென்ன முடிவுகள் எடுத்திருக்கீங்கன்றதெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்லாம அமைதியாக நடைமுறைப்படுத்துங்க. அமைதியாக நடைமுறைப்படுத்தினீங்கன்னாவே சக்சஸ் ஆகிறதுக்கான அனைத்து அமைப்புகளும் வந்து சேர்ந்துரும். எல்லார்கிட்டையும் சொல்லி எல்லார்கிட்டையும் எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய நபர்கள், உங்கள் அருகில் இருக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் நம்பக்கூடிய நபர்கள் 100% சரியான நபர்கள் தான் அப்படின்றதுல எந்த கேரண்டியும் கிடையாது. ஆகையால ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஆல்ரெடி உங்கள் லைஃப்ல பல இடங்கள்ல ஏமாற்றங்களையும் தாண்டி தான் வந்துட்டு இருக்கீங்கன்றது உங்களுக்கு நல்லபடியாக தெரியும். கடந்த சில வருடங்களா பலருடைய உண்மையான முகம் என்னன்றதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. அதனால தான் நான் சொல்றேன், திரும்ப திரும்ப நம்ம இந்த தெரிஞ்சே சில தவறுகளை செய்யக்கூடாது. ரிஷபராசிக்காரர்கள் மனிதர்களிடம் தான் கவனமா இருக்கணும். இந்த வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி 11ஆம் இடம் லாபஸ்தானம் தரக்கூடிய அனைத்து நல்லதையும் பெறணும்னு நினைச்சா கண்ணை மூடிட்டு நம்ம உட்காந்துருந்தா அந்த நல்லதெல்லாம் நம்ம லைஃப்ல வந்துடும் நினைக்காதீங்க. நாமும் சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். நாமும் சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் அந்த இடத்திற்கான முழுமையான பலன் உங்களுக்கு வந்து சேரும். ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் அடுத்து வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியில பல நல்லது நடக்கிறதுக்கு தயாரா இருந்துக்கோங்க. இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிதுனம். ஐயா, மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு வருகிறார். சனி பெயர்ச்சியில 2025 10வது இடத்திற்கு சனி பகவான் வருகிறார். தடைகளை விலக்கக்கூடிய இடம். இது வரைக்கும் உங்களுக்கு வேலையில, திருமணத்துல, சரிங்களா, எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஒரு தடை வந்து நின்றுருக்கும். கையில கிடைக்கிற மாதிரி வந்து கிடைக்காம போயிருக்கும், தள்ளி போயிருக்கும். இதெல்லாம் எதனால நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஐயா, இதற்கு 2 காரணங்கள் இருக்கு. சரிங்களா? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு 2 காரணங்கள் இருக்கு. ஒண்ணு என்ன தெரியுங்களா? உங்களை யாரும் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நல்லா உங்க லைஃப்ல பாருங்க, உங்களை யாரும் உங்க வீட்டில் இருக்கிறவங்க கூட அதிகமாக புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்காம தான் நீங்க ஐயோ தனிமையா விட்டா போதும்டா சாமின்னு சொல்லிட்டு எங்க தனிமையாவது கொஞ்ச நாள் போய் நம்ம வாழலாமான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்க மைண்டு போயிருக்கும். மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்க நல்லதுதான் நினைக்கிறாங்க, ஆனா நல்லதை செய்ய விட மாட்டார்கள், நல்ல இடத்தை அடைய விட மாட்டார்கள். அந்த நல்லது கிடைக்கிறதுக்குள்ள ஏதோ ஒரு காரணத்தால அது தடைகள்ல போய் நின்றுருக்கும். ஆகவே மிதுனராசிக்காரர்கள் கடந்த சில வருடங்களாக பட்ட பல தலைவலிகள், தடைகள், பிரச்சனைகள் இந்த சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு வரும்போது சனி பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். இந்த ராஜ யோகத்தை பெறக்கூடிய 6 ராசியில மிதுன ராசிக்காரர்கள் 2வது இடத்தை வகிக்கிறார்கள். சரிங்களா?
நல்ல பலனை பெற போறீங்க. அற்புதமான பலனை பெறப்போகிறீர்கள். ஏற்கனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு வயிறு தொடர்பா, கிட்னி தொடர்பா ஏதாவது பிரச்சனைகள் கடந்த சில வருடங்களா வந்து போயிருக்க வாய்ப்புகள் இருக்கு. அவைக்கான அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் இப்போ தற்பொழுது பார்த்துட்டு இருப்பீங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றேன். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கண்ணை மூடிட்டு எல்லாரும் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. தயவு செஞ்சு உங்க வாழ்க்கையில சொல்றேன், எல்லாரும் சொல்றதெல்லாம் நம்பிட்டு இருக்காது. ஏற்கனவே நீங்க பல இடங்கள்ல பலருடைய பேச்சை நம்பி ஏமாற்றம் அப்படின்ற விஷயம் உங்க லைஃப்ல வந்திருக்கும். அதற்கு நீங்களே திரும்ப திரும்ப காரணமாகாதீங்க தயவு செய்து, சரிங்களா? அது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கைக்கு கிடைக்கிற மாதிரி வந்து கிடைக்காம போயிருக்கிறது, தடைகள், தடுமாற்றங்கள் இவையெல்லாம் இந்த 2025 சனி பெயர்ச்சியில இனிமே இருக்காது. அந்த வருடங்கள்ல கிடைக்கக்கூடிய நல்ல பலனை முழுமையாக பெறணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, சனிக்கிழமையானா சனி பகவானுக்கு எள்ளு தீபம் போட்டு விளக்கேற்றுங்க. இப்போது இருந்தே இதை பண்ணுங்க. அடுத்த 3 மாதம் இதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க தினமும் காகத்திற்கு உணவு வச்சுட்டு தான் உங்க வேலையை நீங்க ஆரம்பிக்கணும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தினம்தோறும் காகத்திற்கு உணவு வச்சுட்டு தான் உங்க வேலைகளை ஆரம்பிக்கணும். சனி பகவானுடைய தாக்கம் இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு நல்லதை தான் கொடுக்க போகுது. அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல வர்றார். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடகம். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பெஸ்டான பலன் பெறக்கூடிய ராசி இவங்க தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 6 ராசியிலே தலை சிறந்த நல்ல பலன்களை பெறக்கூடியவர்கள் இந்த வாட்டி சனிப்பெயர்ச்சியில கடகம் தான். கடகராசிக்காரர்கள் தான் அற்புதமான பலன்களை பெறப்போகிறார்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடகராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். 9ஆம் இடம் ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அஷ்டம சனி முடியுது. கடகராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை தலைவலியாக இருந்த இந்த அஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது. இதுக்கு மேலதான் உங்களுக்கு வேலையிலையும் தொழிலையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நல்லது நடப்பதற்கான அமைப்புகளே உருவாகும். இதுவரை கடன் பிரச்சனை, உடல் உபாதைகள், வீட்டில் இருக்கிறவங்க உங்களை கோவப்படுத்துறது, டென்ஷன் படுத்துறது, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உழைப்பை மட்டும் கொடுத்துட்டு அதற்கான பலன் கிடைக்காம இருக்கிறது, கடின உழைப்பை போட்டு சரியான சம்பளம் வராமல் போறது, உங்களை வச்சு மற்றவங்க முன்னேறது, இது போன்ற பல விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி பெஸ்டான ரிசல்ட் கொடுத்துரும். இந்த 6 ராசியில, ஏன்னா 12 ராசியில 6 ராசிக்கு நல்லது நடக்கும். அந்த 6 ராசிலையும் அதிக நல்லதை பெறக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரங்க தான். அதனால இதை நீங்க நம்பி இதற்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் அந்த நல்லது வந்து சேரும். நான் திரும்ப திரும்ப நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். ஐயோ கஷ்டம், ஐயோ ஐயோ எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு கடன் பிரச்சனை, எனக்கு கவலையா இருக்கு, மன அழுத்தத்தில் இருக்கிறேன்னு எந்த அளவுக்கு நீங்க இதை பத்தி புலம்பிக்கிட்டே உங்க மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை நல்ல நிலைமைக்கே அந்த வைப்ரேஷன் வர விடாது.
அந்த வைப்ரேஷன் வரவிடாது. நல்ல நிலைமைக்கு வரணும்னா, நல்ல இடத்துக்கு வரணும்னா ஐயா நீங்க தயாரானா தானே அந்த நல்லது உங்ககிட்ட வந்து ஒட்டும், அந்த அமைப்பு உங்ககிட்ட வேலை செய்யும். இங்க நம்மளே ஆரம்பிக்கக்கூடிய நல்லதே முதல்ல நம்ம கிட்ட தான் ஆரம்பம் ஆகணும். ஆரம்பம் ஆனாதான் அந்த கிரக நிலைகள் மூலமா கிடைக்கக்கூடிய நல்லது நம்மளை சார்ந்து வந்து நம்ம கிட்ட ஒட்டும். அதை நம்ம பண்ணாம ஐயோ கஷ்டம் பிரச்சனைன்னு எந்த அளவுக்கு புலம்புறீங்களோ அந்த அளவுக்கு அந்த வட்டத்துக்குள்ளேயே தான் மாட்டிட்டு இருப்பீங்க. தயவு செஞ்சு அப்படி இருக்காதீங்க. அதே மாதிரி இந்த உங்க கூட இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, உங்க கூட இருக்கிறவங்க இந்த இந்த வந்து நெகட்டிவா பேசுறது, இந்த மாதிரி தேவையில்லாத பேசுறது, இதை வேண்டாம் அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்கன்னு யாராவது ஏதாவது ஒன்று சொல்லி உங்களை மைண்ட் டைவர்ட் பண்ணிட்டு இருந்தா அந்த மாதிரி நபர்களிடமிருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஏன்னா பெரும்பாலும் அந்த கடகராசிக்காரர்கள்ட்ட இந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தி தான் பலரும் பிரச்சனைகளை கொண்டு வராங்க. ஆகவே இப்படிப்பட்ட நபர்கள்ட்ட இருந்து நீங்க ஒதுங்கி இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஆகவே இந்த இருக்க ராசியிலேயே நல்ல அற்புதமான பலன்களை பெறக்கூடிய ராசிக்காரர்கள்ல கடகராசிக்காரர்கள் ஒன் ஆஃப் the best அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். 6ஆம் இடம் சனி பகவான் வருவது துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்த இந்த கடன் பிரச்சனைகள் மற்றும் மனதில் இருந்த இந்த தேவையற்ற ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேஷன், ஏதாவது ஒன்று கைக்கு கிடைக்கிற மாதிரியே வந்து கிடைக்காம போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இனிமே உங்கள் வாழ்க்கையில என்ட்ரு ஆகாது, வராது. நல்லது நடக்க ஆரம்பம் ஆயிரும். சரிங்களா? ஆகவே தயவு செஞ்சு இந்த துலாம் ராசியில இருப்பவர்கள், சரிங்களா, துலாம் ராசியில இருப்பவர்கள் இவர்களை முதற்கொண்டு நீங்க பண்ணக்கூடிய விஷயங்களை முதற்கொண்டு நீங்க எந்த விஷயத்தை தொட்டாலுமே மனதுல அது நல்லபடியாக முடிந்துவிடும், நல்லபடியாக நம்ம கை கூடி வந்துடும் அப்படின்னு பாசிட்டிவான ஒரு எண்ணங்களோட நீங்க தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 6ஆம் இடம் சனி பகவான் வருவது உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் மட்டுமல்ல, உடல் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு முடிவு நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சு ஒரு உடம்புல ஒரு நல்ல ஒரு தெம்பு ஏற்படும். சரிங்களா? அதனால இதை எல்லாமே கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் இந்த சனி பெயர்ச்சியில காத்திருக்கு 2025. சரிங்களா? 2025 நல்ல மாற்றம் காத்திருக்கு. அதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5வது இடத்துல இருக்கக்கூடிய ராசி விருச்சிகம்.
ஐயா, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கு 5ஆம் இடத்துல வருகிறார். சனி பகவான் எங்க வராரு? 5ஆம் இடத்துல அமர இருக்காரு. இதனால என்ன முதல்ல நடக்கும்னா, அர்த்தாஷ்டம சனி முடியுது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது. இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இனிமே தான் படிப்படியா தீரப்போகுது. விருச்சிக ராசிக்காரர் கொஞ்சம் பொறுமையா இருங்க, கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, சரிங்களா? இந்த விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையே அதுவும் இல்லாமல் நீங்கள் கோவப்படுறத விட உங்களை சுற்றி இருக்கிறவங்க தான் உங்களை கோவப்படுத்திட்டு இருப்பாங்க, உங்களை டென்ஷன் படுத்திட்டு இருப்பாங்க, சரிங்களா? அதனால விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு மன அமைதியோடு இருங்க. இங்கே யாரையும் நீங்கள் திருத்த முடியாது. அதனால நீங்கள் துஷ்டனை கண்டால் தூர விலகுன்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் விலகி போயிடுறது உங்களுக்கு நல்லது, சரிங்களா? விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த சில வருடங்களாகவே நீங்கள் பட்ட அந்த கஷ்டங்கள் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, பலவிதமான பிரச்சனைகளை தாண்டி தான் நீங்கள் இந்த சூழ்நிலைக்கு வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இனிமே உங்கள் லைஃப்பில் இந்த பிரச்சனைகள் நடக்கக்கூடாது, நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா, இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சுயஜாதகத்தை கணித்து சரியான ஒரு பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கைக்கான முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி போகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஆகாத நபர்கள், உங்களுக்கு சரியில்லாத நபர்கள்னா கொஞ்சம் விலகி இருந்துக்கிறது நல்லது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இல்லைன்னா அவங்களால உங்களுக்கு டென்ஷன், பிரச்சனை, மன அழுத்தம் இதுதான் அதிகரிச்சுட்டே இருக்கும். அதனால் அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருவதால் நல்ல மாற்றங்கள் நடக்க இருக்கு, நல்லவை நடக்க இருக்கு. அதனால் நல்லதை பெறுவதற்கு நீங்கள் தயாராக இருங்க. ஐயா, இங்கே யாரும் பிறப்பதிலிருந்து இறப்பு வரைக்குமே எல்லா ஜாதகக்காரங்களுக்கும் எல்லா விதமான யோகங்களும் இங்கே யாருக்கும் கிடையாது. எல்லா ஜாதகக்காரர்களுக்கும் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒன்று போனால் ஒரு பிரச்சனை லைஃப்பில் இருந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஜாதகத்தில் கெட்ட பலன் இருக்குது, நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்றத எந்த ஜாதகக்காரர் வந்து ஏற்றுக்குவார்? சரிங்க, நான் இந்த பிரச்சனைகளை தாங்கிக்கிறேன், இந்த கஷ்டத்தை நான் தாங்கிக்கிறேன் அப்படின்னு யார் சொல்லுவாங்க? யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ என்னன்னா, ஜாதகத்தில் நல்ல அமைப்புகளே இல்லைனாலும் அந்த நல்லதை பெறுவதற்கான அந்த ஈர்ப்புத்தன்மை எப்போ உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தெரிய வருதோ, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ, அப்போ தான் நிரந்தரமான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இங்கே நம்ம வழிபாடுகள் பரிகாரங்கள் மட்டும் போதாது, அதையும் தாண்டி நம்ம வாழ்க்கையில் சில ஃபாலோ பண்ண வேண்டிய சில வாழ்க்கை விதிமுறைகள், உங்களுக்கான வழிமுறைகள்னு உங்கள் ஜாதகப்படி 1-2 விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் உங்களால் அடுத்த நிலைமைக்கு வர முடியும். இல்லைன்னா, ஏன்னா இங்கே வழிபாடுகள் பரிகாரங்கள் பண்ணுறவங்களுக்கே கூட 100% ரிசல்ட் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, சரிங்களா? ஒரு சிலருக்கு கிடைக்குது, பலருக்கும் கிடைக்கிறது இல்லை. அப்படின்றப்ப நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம மேலும் சில விஷயங்களை நம்ம லைஃப்பில் இன்னும் கவனிக்க மறந்துட்டோம், ஃபாலோ பண்ண மறந்துட்டோம் அப்படின்றது தான். இங்கே நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர்றது கூட பெரிய விஷயம் இல்லை, நல்ல நிலைமைக்கு வந்து அதை தக்க வைத்துக் கொள்வது தான் மிகப்பெரிய விஷயம், சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகரம்.
ஐயா, மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த 6 ராசியில எப்படி கடகராசிக்காரங்க பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் அனுபவிப்பாங்கன்னு சொன்னோமோ அதே போலதான் மகர ராசிக்காரர்கள் அற்புதமான ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் இவர்களாக தான் இருக்க போறாங்க மகர ராசியில பிறந்தவர்கள். ஏன்னா ஏழரை சனி முடிவுக்கு வருகிறது. ஏழரை சனி முடிவுக்கு வருதுனாவே அதற்குண்டான தாக்கம் தற்பொழுதே சில நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பமாகும். 2015லேருந்து 2024 வரைக்கும் இந்த வருஷம் வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்கள் பொருளாதார ரீதியாகவும் தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாகவும் நல்லது பண்ண போய் கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. நிறைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனை உருவாயிருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே தான் இந்த ஏழரை சனி முடிவுக்கு பிறகு நல்ல காலம் பிறக்க இருக்கு, நல்லது நடக்க இருக்கு. ஆகவே பொறுமையோட காத்திருப்பவர்களுக்கு அவர்கள் அவர்கள் உண்டு, அவர்கள் வேலை உண்டுன்னு அவர்களுடைய வாழ்க்கை முறையை சரியா வாழ்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அற்புதமான மாற்றத்தை கொடுக்க இருக்கு. ஆகவே இந்த 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சியில இப்ப நம்ம சொன்ன இந்த 6 ராசிக்காரங்க ரிஷிபம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம், இந்த 6 ராசிக்காரர்களுக்கும் அற்புதமான பலன்கள் காத்திருக்கு. அதுல முக்கியமா கடகம், மகரம் இந்த 2 ராசிக்காரங்களுக்கு அபரிவிதமான நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு. இவை அனைத்தையும் நீங்கள் முழுமையாக பெற வேண்டும்னு நினைச்சீங்கன்னா, திரும்பவும் நான் சொல்றேன், நீங்க தயாரானீங்கன்னா தான் அந்த நல்லது உங்களுக்கு நடக்கும். அந்த நல்லதை பெறுவதற்கான அந்த அமைப்பு என்னன்னா, நீங்க பாசிட்டிவா இருக்கணும். நல்லதை பெறக்கூடிய நபராக நீங்க இருந்தீங்கன்னா தான் அந்த நல்லது நடக்கும். எனக்கு பிரச்சனை கஷ்டம் நீங்க புலம்புற வரைக்கும் அந்த சூழ்நிலையிலேருந்து உங்களால் வெளியே வர முடியாது. அந்த வைப்ரேஷன் உங்களை வர விடாது. அதனால புத்திசாலித்தனமாக இருங்க. இங்கே யார் என்ன சொன்னாலும் நீங்கள் கண்ணை மூடிட்டு நம்பணும்னு அவசியம் இல்லை. நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறி போயிருங்க. சரிங்களா? ஜாதகம் பார்ப்பதுக்கு வழிபாடுகள் பரிகாரங்கள் கூட அதிகமாலாம் எதுவும் பணம்லாம் செலவு பண்ணிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு எது தேவையோ அதற்கு மட்டும் பணம் செலவு பண்ணுங்க. நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க, அதை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துங்க, முன்னேறி போயிருங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நாளில் உங்களுக்கு உண்டான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.